சாப்பிடாம இருந்தா ஏதோ ஆன்மீகம் கிடைச்சிடுமா? அப்படி இல்லை. உடலை சுத்தமா வச்சுக்கணும் என்ற ஒரு நோக்கம். ஏகாதசினால சாப்பிடக்கூடாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. உடலுக்கு, நம்ம ஜீரண மண்டலத்துக்கு ஒரு சுழற்சி இருக்குது. இந்த சுழற்சி முடிஞ்ச அப்புறம் அந்த ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி முடியலன்னா சாப்பாடு குறைவா சாப்பிடுறது நல்லது. நம்ம ஒரு ஒரு செல்லுலையும் பலவிதமான அசுத்தங்கள் சேர முடியும் ஒரு பீரியட் ஆஃப் டைம். அது அப்படியே சேர்ந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம மனநிலைக்கு இது ஒரு தடையா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால பீரியாடிக்கலா அதுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து அது சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கும். எதுக்கு இந்த இடைவெளின்னா, எப்போ நம்ம வயிற்றுல சாப்பாடு இல்லாம இருக்கிறதோ அப்பதான் நம்ம உடல்ல இந்த சுத்தப்படுத்துற செயல், இந்த பியூரிஃபிகேஷன்ன்றது நம்ம உடல்ல ரொம்ப தீவிரமா நடக்கும். நாம் ஏதோ வாழ்க்கையில ஒரு மேல் நோக்கி நம்ம போகணும், நம்ம நமக்கு நோக்கம் இருந்தா நம்ம உடலை மனம் சுத்தமா வச்சுக்கணுன்றதுக்காக இந்த ஒரு பழக்கம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.